மனிதன் பிறக்கும் போது எதையுமே கொண்டு வந்ததில்லை, மனிதன் இறக்கும் போது எதையுமே கொண்டு போவதில்லை. இருக்கும் வரை பெறுவது வெறும் காற்று, அவன் இறந்த பின்பு எதுவுமே இல்லை. மனிதன் பிறக்கும் போது எதையுமே கொண்டு வந்ததில்லை, அவன் இறக்கும் போது எதையுமே கொண்டு போவதில்லை. இருக்கும் வரை அடைவது வெறும் காற்று, அவன் இறந்த பின்பு எதுவுமே இல்லை. ஒரு சாண் வயிறுதான் உள்ளங்கையே அகலந்தான், ஒரு சாண் வயிறுதான் உள்ளங்கையே அகலந்தான். உல்லாசமான வீடு இது மனிதன் வாழும் கூடு, உல்லாசமான வீடு இது மனிதன் வாழும் கூடு. யாருக்கும் உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு. யாருக்கும் உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு. ஆராய்ந்து பாராமல் எது, ஆராய்ந்து பாராமல் எது, நீ ஆத்திரம் கொள்வது யாது? யாருக்கும் உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு. சென்ற மகா என் கண்ணாணி தேவதாசா வீட்டிற்கு வரவும் காணே வெகு நேரம் ஆகுதையா. இந்த நாட்டில் உள்ள மைந்தரெல்லாம் சாமி நலமுடன் வந்துட்டார்கோ, கேட்கவும் வழியும் இல்லை, கிட்டிட வகையும் இல்லை ஐயா. அசலாத்து குழந்தைகளா, என்னுடைய குழந்தையை அழைத்து சென்றது இன்னும் வர காணும். சென்ற விவரத்தை சொல்லுங்கள். காட்டில் நடந்ததென்ன சொல்லப்பா, அங்கே அங்கங்கே காட்டில் நடந்த செய்தி கவனமா சொல்லுமப்பா. காட்டில் நடந்த செய்தியே என் கண்ணே கவனமா சொல்லுமப்பா. மகன் நடந்ததென்ன, அங்க நடந்ததென்ன மக்களா? மகன் சும சுமக்க, மகன் சும சுமக்க மாட்டாமலே சோர்ந்து விழுந்தானோ. மகன் கட்டெடுக்க மாட்டாமலே களைத்து விழுந்தானோ. மகன் நடந்ததென்ன, பதைய மறந்தானோ பலர விரிந்தானோ, பதைய மறந்தானோ பலர விரிந்தானோ. நடந்ததென்ன மக்களா, நடந்ததென்ன சொல்லு மக்களா. ஆறடி நிலம்தான் சொந்தம், அது அத்தனை பேருக்கும் பந்தம். ஆறடி நிலம்தான் சொந்தம், அது அத்தனை பேருக்கும் பந்தம். ஆருக்கு உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு. ஆராய்ந்து பாராமல் எது நீ ஆத்திரம் கொள்வது யாது?